என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். என் தங்கமே, நீ இந்த தாயின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீ விரும்பிய வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். அம்மாவின் மீது நம்பிக்கை உள்ள பிள்ளைகளுக்கு இன்று இது சாத்தியமும் கூட. என் குழந்தையே, பல நாட்களாக நீ குழம்பி தவிக்கின்ற விஷயத்தினால் மனமுடைந்து போய் நின்று கொண்டிருக்கின்றாய். இது நடக்குமா, கிடைக்குமா, நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் சாத்தியமா என்று என் பிள்ளை மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். நீ குழம்பி தவிக்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது. நீயே நம்ப முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமான நாட்களுள் இந்த நாளும் ஒன்று. இன்று சித்திரை மாதத்தினுடைய கிருத்திகையின் புதனாகும். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரம் இன்று வந்திருப்பதனால் என் தங்கமே, இன்று நீ உன் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய நல்ல பலன்களை கொடுத்துவிடும். என் தங்கமே, நினைத்தது எல்லாம் நடந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? அதற்கான முயற்சிகளை சரியாக எடுத்துவிட வேண்டாமா? என் தங்கமே, அதுதான் இன்று உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய மிகவும் முக்கியமான செயலாகும். நீ உன் வாழ்க்கையில் நம்புவது உன் வராகி அம்மா என்னை அல்லவா? இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நடத்தி கொடுத்து விடுவாள் என்ற நம்பிக்கையோடு தானே அம்மாவை தேடி வருகின்றாய். அம்மாவினுடைய அன்பினை ஒரு நாளாவது பெற்றுவிட மாட்டோமா என்று என் பிள்ளை ஏக்கம் கொள்கின்றாய். என் தங்கமே, உண்மை என்னவென்றால் நான் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கின்றேன். உனக்கான அன்பினை உன்னிடத்தில் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு உறுதுணையாக நான் நிற்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை தடம் மாறிச் சென்று விடக்கூடாது என்பதில் நான் அதிக கவனத்தோடு இருக்கின்றேன். என் தங்கமே, நீ கோபப்படும் பொழுதெல்லாம் உன்னை சாந்தப்படுத்தி அமைதியான நிலைக்கு உன்னை நான் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன்.
பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட இருந்த காலகட்டத்தில் உனக்கு அதனை வரவிடாமல் நான் தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். உனக்காக இத்தனையையும் செய்கின்ற இந்த தாயானவளுக்கு உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்று தெரிகின்ற விஷயத்தை செய்யாமல் விட்டு விடுவேனா? அம்மா அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கானதை தராமல் சென்று விடுவேனா? நிச்சயமாக மாட்டேன். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் எதை தர வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் அதை உடனடியாக தந்துவிடவும் மாட்டேன். இதிலும் நீ உறுதியாக இருந்து கொள். என் தங்கமே, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரி என்று உன் மனசாட்சி சொல்கின்றதோ அந்த விஷயத்தை நீ என் முன்னால் எடுத்து வைக்கும் பொழுது இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அதை சரியென்று உணர்ந்த பிறகு அது உனக்கு சரிப்பட்டு வருமா என்கின்ற பல ஆராய்ச்சிகளை எல்லாம் செய்துவிட்ட பிறகு நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்கமே, மனதிற்குள் பொதுவாகவே ஆசைகளை அதிகமாக வளர்த்து கொண்டு அதன் பிறகு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆசைகள் என்பது அடைய முடிகின்ற விஷயத்தின் மீது இருந்தால் அதில் உனக்கு ஏமாற்றங்கள் இருக்காது. ஆனால் அந்த விஷயம் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதன் மீது நீ ஆசைப்படுவது என்பது மிகவும் தவறான செயல் அல்லவா? நீ ஆசையே படக்கூடாது என்று உன் அம்மா நான் சொல்லவில்லை. எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் ஒரு விஷயத்தின் மீது நீ ஆசைப்படு என்றுதான் சொல்கின்றேன். கிடைத்தாலும் அதனால் உனக்கு பெரிய வேதனைகள் வராது. கிடைக்காவிட்டாலும் அது உனக்கு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தி விடாது. நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் தங்கமே? இங்கே நிறைய பேர் சில விஷயங்களின் மீது ஆசைப்பட்டு அது தனக்கு கிடைத்து விட்ட பிறகு எதற்காக நமக்கு இது கிடைத்ததோ என்று எண்ணி ஒரு நாள் வேதனையும் படுவார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு கிடைக்காமல் சென்று விட்டது என்றால் ஐயோ இது நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று எண்ணி வருந்தவும் செய்வார்கள். எதுவாக இருந்தாலும் நடந்துவிட்ட பிறகுதான் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்பதனை தெரிந்து கொள்ள முடியும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ சரியான முடிவினை எப்பொழுதுமே எடுத்து வைத்திருக்க வேண்டும்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வந்துவிடாதபடி நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்க வேண்டும். வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது, இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதை நீ தவற விட்டுவிடக்கூடாது. என் குழந்தைக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன் அம்மா எனக்கு தெரியும். நான் எப்பொழுதும் அதை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதை உன் கைகளில் நான் பொறுப்போடு ஒப்படைக்க விரும்புகின்றேன். பொறுப்பில்லாத தன்மையால் கேட்டவுடன் கொடுத்து விட வேண்டும் என்றெல்லாம் அம்மா நினைப்பது கிடையாது. ஏதோ கேட்கின்றாய் கொடுத்து விட்டோம் என்று சொல்ல முடியாதல்லவா? நான் என் பிள்ளை கேட்டதை என் பிள்ளைக்கு சரியாக கொடுத்து விட்டேன் என்றல்லவா நான் சொல்ல வேண்டும். என் தங்கமே, அதைத்தான் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்திவிட முயற்சி செய்கின்றேன். என் தங்கமே, எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்டதை கொடுக்காமல் புரட்டி போட்டாலும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சில நேரங்களில் சிலவற்றை நீ வேண்டாம் என்று சொன்னாலும் கூட அது உனக்குத்தான் என்று விதி இருக்கும் பொழுது அது உன்னை வந்து சேராமல் போய்விடாது. சர்வ நிச்சயமாக அது உனக்கென்று விதி இருக்கும் பொழுது உன் கைகளில் கிடைத்தே தீரும் என்பதனை என் பிள்ளை மறக்கக்கூடாது. ஆரம்பத்தில் அது உனக்கு கிடைக்கும் பொழுது கஷ்டமாக தோன்றலாம். ஆனால் அதை அடைந்து விட்ட பிறகு உன்னுடைய மொத்த சந்தோஷமும் அதில்தான் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். சந்தோஷம் என்பது வாழ்க்கையில் என்னவென்பதனை என் குழந்தை இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ நிரந்தரமாக காணப்போகின்றாய். என் தங்கமே, ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். சுற்றி இருக்கின்றவர்கள் ஒரு தவறான விஷயத்தை உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உன் வாழ்க்கையில் திணிப்பதற்கு பல முயற்சிகளை செய்வார்கள். ஆனால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நீ திரும்ப கொடுப்பதற்கு சரியான பதில்களை எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும். இந்த விஷயத்தை இந்த நிலையில் நம்மிடத்தில் புகுத்த முயற்சி செய்கின்றார்கள். இதற்கு இந்த கேள்வி கேட்டால் நாம் என்ன பதில் சொல்ல வேண்டும், இந்த கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்பதில் என் பிள்ளை எப்பொழுதுமே தெளிவாக இருந்துவிடு. நான் சொல்வது எதற்காக என்றால், என் குழந்தை எப்பொழுதுமே அடுத்தவர்களின் வார்த்தைகளை நீ மதிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொல்கின்ற தவறான விஷயங்களை கூட உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டு விடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எல்லாவற்றிற்குமான நல்ல சூழ்நிலையை நீ உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கைக்கான நல்ல பாதையை நீ பிடித்து கொண்டு அது வழியே நடந்து வந்துவிட்டால் இந்த தெய்வத்தை உன்னால் உணர்ந்துவிட முடியும். நான் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் உன்னால் காண முடியும். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை இன்று நீ காண வேண்டும் என்பது உன்னுடைய விதியாக இருக்கும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என் குழந்தை என்றுமே நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.